Kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது எல்லா விதமான ரெசிபிக்குமே சூப்பர் சைடிஷாக இருக்கும். வெஜிடபிள் சாதம், அப்புறமா வெரைட்டி ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் இது கூடலாம் வச்சு தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு எடுத்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூணு ஏலக்காவும் சேர்த்து நல்லா இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமான அளவில் கிரேவி தேவைப்பட்டுச்சுன்னா வெங்காயத்தை இன்னும் இன்னும் ரெண்டு வெங்காயம் சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா புளிக்காத கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மில்க் மிஸ்ட் தயிர் தான் எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் எடுத்துக்கலாம். இந்த டொமேட்டோ கெச்சப் வந்து கலர் கலர் பொடிலாம் நான் எதுவுமே சேர்க்கலை. வீட்டில் தான் இந்த டொமேட்டோ கெச்சப் செஞ்சேன். இந்த வீடியோவை நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான முறையில் கலருக்கு நம்ம வெஜிடபிள் சேர்த்து தான் இந்த டொமேட்டோ சாஸ் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா விருப்பப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த தயிர், டொமேட்டோ கெச்சப்பையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு குக்கரில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் பொடி நான் வீட்டிலேயே அரைச்சதான் சேர்த்துருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சோம்ல வெங்காயம், டொமேட்டோ சாஸ், அப்புறமா ஏலக்காய், தயிர் இதெல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாருங்கள், பச்சை வாசனைலாம் போயிட்டு ஆயில் பிரிஞ்சு சூப்பராக வந்து வந்திருக்கு.
இதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். புளிப்புக்காக நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கோம், அப்புறம் தயிர் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்க்க விருப்பம் இல்லை அல்லது டொமேட்டோ சாஸ் இல்லை அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுவுமே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போது பச்சை வாசனையெல்லாம் போ போயிட்டு மசாலா வதங்கி வந்ததும் ஒரு கால் கிலோ அளவு உருளைக்கிழங்கு எடுத்து இது போல் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு உருளைக்கிழங்க நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பேபி பொட்டேட்டோஸ் எடுத்திருக்கனால ஒரு உருளைக்கிழங்க நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக எடுத்தீங்கன்னா ஒரு இன்ச்சு இருக்கிற அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து கொடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா நம்ம ஜாரில் அரைச்சிருந்தோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அந்த ஜாரை நல்லா அலசிட்டு அதில் இருக்கிற தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டதுன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இல்லை கம்மியாகவே வேணும்னா நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரை அலசிட்டு இது கூட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து பாருங்கள். ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்ததுனால நான் மறுபடிக்கும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்களும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது போல் கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா குக்கர் விசில் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போது நமக்கு நம்ம சேர்த்துருந்த உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போது நாலு விசில் விட்டு முழுமையாக தம்மெல்லாம் போனதுக்கப்புறமா நான் குக்கர் மூடியை எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ ஆயிலெலாம் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதை நான் கலந்து விட்டு காமிக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் ஆறி வந்ததும் நல்லாவே இது ரொம்ப திக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை அப்புறமா கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட கசூரி மேத்தி இருந்தால் கூட நல்லா பொடி பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கசூரி மேத்தி இல்லாதனால நான் இப்போது இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
இது சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் கொத்தமல்லி இலைகளையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்தேன். அந்த வீடியோவை எடுக்க விட்டுட்டேன். நீங்கள் கண்டிப்பாக கொத்தமல்லி இலைகளையும் பொடுசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குல்ல. நான் கிரேவி நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றுறேன். நல்லா உருளைக்கிழங்கும் வெந்து கிரேவியும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பரான ஸ்ட்ரக்சரில் வந்துருந்துச்சு. தயிர் சேர்த்து பண்ணியிருக்கனால இது கொஞ்சம் க்ரீமியாகவும் நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கொஞ்சம் ரிச் டேஸ்ட்லேயும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.